ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வழுஉச் சொல் திருத்தம் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பயன்முறை தமிழ் ராஜா வரதராஜா புக்கிலேருந்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கீர்த்தி இல்லை கீர்த்தி, கீர்த்தி இல்லை கீற்று, கீத்து கொட்டாய் இல்லை கீற்று கொட்டகை, கீரை இல்லை கீரை. குறுக்கு தெரியுது பாருங்கள், டிஃப்ரென்ஸ் என்னன்னு பாருங்கள். இந்த ரூ மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ரூ மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. குருது இல்லை குதிர், குருத இல்லை குதிரை, குறும்ப இல்லை குறும்பை, குளவை இல்லை குறவை, குளறுபடி இல்லை குளறுபாடு. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. கிளியராக பார்த்துருங்க. குடக்கூலி இல்லை குடிக்கூலி. குடக்கூலினா குடம் செய்வதற்கான கூலி, குடிக்கூலினா குடியிருப்புக்கு கூலி அப்படின்னு எல்லாமே நமக்கு டீட்டெயிலாக கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, பார்த்துருங்க. கூரை மேய இல்லை கூரை வேய, கூரை வேய்ந்தான் தான் சொல்லணும் எப்பயுமே. கெடியாரம் இல்லை கடிகாரம், கிடைக்கும் இல்லை கிடைக்கும், கிடையாது இல்லை கிடையாது, கெட்டழிஞ்சு இல்லை கெட்டு அழிந்து, கெண்டமில்ல கெண்டை மீன், கெந்து வட்டி இல்லை கந்து வட்டி, கெவுளி இல்லை கவுளி, பள்ளியின் ஓசை.
2 கிலோ 50 ரூபா, 50 ரூபா, 5 கிலோ வாங்கிட்டா 100 ரூபா, 5 கிலோ வாங்கிட்டா 100 ரூபா, 100 ரூபா. வெங்காயம், வெங்காயம்.
கேட்கறான் வந்து கேட்கிறான், கேட்கல இல்லை கேட்கவில்லை, கேட்கும் இல்லை கேட்கும், கேவூர் இல்லை கேழ்வரகு. கேள்விக்கு என்ன லா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருங்க. கேளீர் இல்லை கேளீர்.
கைபேசியில் கைபேசி, கைமாத்துல கைமாற்று, கைமாறு கைமாறு.
5 கிலோ வாங்கிட்டா நூறுரூவா, நூறுரூவா, நூறுரூவா. வெங்காயம், வெங்காயம், வெங்காயம்.
கொட்டாவியில் கெட்ட ஆவி. அதாவது நெக்ஸ்ட்டு அப்பாவிக்கு வந்து அற்ப ஆவி வரும் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டிருந்தாங்கல்ல நமக்கு குரூப் 2வில் கேட்டாங்க. அப்பாவிக்கு வந்து அற்ப ஆவி, அதே மாதிரி கொட்டாவி வந்து கெட்ட ஆவி. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கு வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பயன்முறை தமிழ் ராஜா வரதராஜா புக்கு நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு போஸ்ட்டில் போட்டிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோடாளி இல்லை கோடரி, கோதும்ப இல்லை கோதுமை.
2 கிலோ வாங்கிட்டா நூறுரூவா, நூறுரூவா. வெங்காயம், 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 வெங்காயம்.
சதை இல்லை தசை.
2 கிலோ 50 ரூபா, 50 ரூபா, 5 கிலோ நூறுரூவா, 5 கிலோ வாங்கிட்டா நூறுரூவா, நூறுரூவா. வெங்காயம் 2 கிலோ 50 ரூபா, 5 கிலோ நூறுரூவா.
சாக்கடையில் சாய் கடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.